பகவானும் சிரிப்பார்.
பகவான் சிரிப்பதை பார்த்து அவர் கையில் இருக்கும் பிரம்மனுடைய சிரசும் சிரிக்கும்.
கலகல கலகல கலகலன்னு சிரிக்கும்.
சிரிக்கும் போது பிடிய விட்டு கீழே வரும்.
சிரிக்கும் போது
அப்ப நான் பார்த்துக்கிட்டு.
அப்ப என்ன செய்யணுமோ அதை நாம் பார்த்துக்கிடுதேன்.
அதே மாதிரி பச்சம்மாள் ஒரு கோமாளி வேடம் எடுக்க, பார்வதி கொட்டு மேளத்தை தோல்ல போட்டா, மேல அடிக்க பகவான் ஆட,
ஆமா, கோமாளி வேடம் எடுக்க, ஆமா, அப்படியே பகவான் ஆடுதார். அவர் எப்படி நல்ல மேளத்துக்கு ஏத்தாப்புல ஆட்டம் போடுதாரு.
ஆண்டவன் சிவனார் எப்படி ஆடுவார் வாருங்க.
எப்படி எப்படி ஆடுகின்றார்.
எம்மா தித்தி மிதி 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 மி என சிவனும் ஆடவே,
ஐயா சிவனும் ஆடவே, அந்த சிவனும் ஆடவே,
எம்மா சிவனும் ஆடவே, அந்த சிவனாருடைய சடைகள் எல்லாம் சேர்ந்து மாடவே, ஐயா சிவனாருடைய சடைகள் எல்லாம் சேர்ந்து மாடவே,
அந்த தித்தி மீதி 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 என சிவனும் ஆடவே,
சிவனும் ஆடவே.
சிவனரோர சடைகள் எல்லாம் சேர்ந்து ஆடவே.
அந்த தில்லைவான எம்மா தில்லைவான அந்த தில்லைவான காடதில திரு நடனமாடவே,
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு. அவர் நடனம் ஆடவே,
எம்மா தில்லைவான காடதில திரு நடனமாடவே, ஈஸ்வரனும் நடனமாடவே, அந்த அகிலத்தையே மறந்து ஆண்டவன் சிவனும் ஆடவே, அகில உலகத்தையே மறந்து ஆண்டவன் சிவனும் ஆடவே,
அவர் நடனம் ஆடவே, ஐயா நடனம் ஆடவே, மிதி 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 என சிவனும் ஆடவே,
ஐயா சிவனும் ஆடவே.
தில்லைவான காடதியில நடனம் ஆடவே.
அப்படியே யாரு அப்படி முன்னே முன்னே பார்த்தானே செய்யும்.
அப்படிதான்.
ஆனால் ஆண்டவன் பகவான் ஆடுதாரு.
ஆமா, ஆடுதாரு ஆடுதாரு.
பார்வதி மேல அடிக்க கோமாளி வேஷம் எடுத்து பச்சைமால் ஆட, நாலு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிக்காங்க.
மேல பச்சம்மாள் ஆட சிரிக்காங்க சிரிக்காங்க.
பிரம்மதேவன் சிரசும் சிரிச்சிச்சு, பிடிய விட்டுச்சு, பூமியில வந்து விழ வருது.
சிரித்தது விழ வருகின்றது.
பார்த்தார் பச்சம்மாள், பிரம்மன் சிரசு பூமியில விழுந்தா பூமி தாங்குமா
பச்சம்மாள் பூமாதேவி தாங்க மாட்டாள்.
என்று அந்த சிரசுக்கு சாபத்தை கொடுத்துட்டே கையில ஏந்துதாரு.
ஆமா, ஏந்துதாரு ஏந்துதாரு.
என்ன ஏந்தாரு?
என்ன ஏந்துகின்றார்?
தெருவோட போற திருவோடாக மாறு எப்படி
திருவோடாக மாறு, தெருவோட போற திருவோடாக மாறு.
அப்படின்னு சாபத்தை கொடுத்தாரு.
அப்படியே டக்குன்னு கையை ஏந்துதாரு. ஆமா, அந்த சிரசு வந்து அப்படியே உட்காரும் போது அது திருவோடா வந்து உட்காருது.
அப்படியே கையில ஏந்திட்டாரு. அதான் பாருங்க, இன்னைக்கும் சொல்லுவாங்க, யாருக்கு பிச்சை இல்லைன்னு சொல்லிட்டாலும் திருவோட்டோட வாரவங்களுக்கு பிச்சை இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆமா, சொன்னாலும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
ஏன்னா அது பிரம்மனுடைய சிரசு.
ஆமா, ஆ பிரம்மதேவனுடைய சிரசு
உடனே ஆண்டவன் பகவானுக்கு பைத்தியத்தை தெளிவுறச் செய்து
பைத்தியத்தை தெளிவுரை செய்து
தில்லைவன காட்டிலே திரு நடனம் ஆடிய காரணத்தினாலே
திரு நடனம் ஆடிய காரணத்தினாலே பகவானுக்கு
ஆண்டவன் பகவானுக்கு தில்லைவாழ் நடராஜர் என்று ஒரு பெயரை கொடுத்து ஆகாயத்தில் நின்று கொண்டு அண்ணனாகப்பட்ட கண்ணனை நினைத்ததுனால அங்காள பரமேஸ்வரி என்று அவளுக்கு ஒரு பெயரை கொடுத்து ஆதிவள்ளி கைலாசத்தில் ஆண்டவன் பகவானு என அம்மை உமை பார்வதியாலும்
பெயரை கொடுத்து, ஆமா, பெயரை கொடுத்து அம்மை உமை பார்வதியாலும்
ஆதிவள்ளி கைலாசத்துல கொலுவிருக்கும் போது பார்வதியாளுக்கு வந்துட்டு பார்வதியாளுக்கு வந்துட்டு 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 என்ன வந்துட்டு தெளிவாத்தான் சொல்லணும்.
கொழுவிருக்கும் பொழுது என்ன ஐயா வருது? விவரமா சொல்லணும் இல்லையா? ஆ ஆமா,
பா வந்துட்டுன்னா நிறைய அர்த்தம் இருக்கோ எதுக்கியா? ஆனால் பார்வதியாளுக்கு பகவான் மேல சந்தேகம் வந்துட்டு.
சந்தேகம் வந்துட்டு.
ஆகா, என்ன பகவான் சொல்லுதாரே, கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கருவுக்குள் இருக்கும் சிசு வரைக்கும்
ஆஹா, என்ன என்ன? ஆமா, கருவுக்குள் இருக்கும் சிசு வரைக்கும்.
கண்டு கண்டு படியளந்துட்டு இந்த கரை கண்டன் நான் வாரேன்னு சொல்லுதாரே.
ஆமா, ஆனா
ஆனால் பகவான் எல்லாருக்கும் படியளக்காரா,
அவர் எல்லாருக்கும் படி அளக்காரா?
இல்லை யாரையாவது பட்னியா போட்டுட்டு வாராரா
இல்லைன்னா பார்த்து பார்த்து படி அளக்காரா? பாதி உயிரை பட்டினியா போட்டுட்டு வராரா?
அப்படின்னு நம்ம உண்மையை தெரியணும்
நமக்கு இன்னைக்கு எப்படியாவது தெரியணும் அப்படிங்கிற சந்தேகம் பார்வதிக்கு வந்துட்டு.
என்று. எம்மா அது என்னம்மா கண்டு கண்டு படியளக்கிறதுனா என்ன
கண்டு கண்டு படி அளக்குதுன்னு சொன்னா ஒரு மனுஷன் காலையில மம்பட்டியை தூக்கி தோல்ல போட்டுட்டு வயலுக்கு வேலைக்கு போயிருப்பான்.
சொன்னா வேலைக்கு போயிருப்பான்,
அவனை பார்த்தா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் குனி, அதாவது குனிஞ்ச தலை நிமிராம வேலை பார்ப்பான்.
வேலை பார்ப்பான்,
ஆஹ் மத்தியானம் அவனுக்கு ஒரு நேரம் படி இழந்திருப்பாரு.
ஒரு நேரம் படியளந்திருப்பாரு.
ஏன்னா சாப்பிட நேரம் இருக்காது, வேலை முக்கியம்னு ஒரு நேரத்து சாப்பாடோட அந்த ஆள் வேலை பார்ப்பாரு.
ஆமா, என்ன மாதிரி உள்ள ஆளு.
உன்னைய மாதிரி உள்ள ஆளா?
ஆமா, அவருக்கு ஒரு நேரம் படியளந்து ஒரு நேரம் பட்னியா போட்டிருப்பாரு.
அது சரிதான் போட்டிருப்பாரு.
ஆ சரி,
அதே மாதிரி அந்த வேலை பார்க்கிற ஆளை வரப்புல நின்னுகிட்டு அதை அப்படி வெட்டு, இதை இப்படி வெட்டு, அந்த வேலையை அப்படி பாரு, இந்த வேலையை இப்படி பாருன்னு ஒருத்தர் குறை சொல்ல நிப்பாரு.
ஆ இப்படி வெட்டு அப்படி பாரு, உன் கூட சேர்ந்தவன் உனக்கு எதை பார்த்தாலும் குறையாத்தானே தெரியும்.
என் கூட சேர்ந்தவனா? என் கண்ணுக்கு அப்படி தெரியுது, நான் என்ன செய்ய? எங்க ஐயா மாயாண்டி அப்படி படைச்சிட்டாரு என்னைய.
உங்க ஐயா பேரு மாயாண்டியா?
எங்க ஐயா பேரு முருகேசன் நாடாரியா.
இல்லம்மா, நீ உங்க ஐயா மாயாண்டிங்க, அதான் கேட்டேன்.
அப்பா பேரை மாத்தத பத்தியா?
அப்படி மாத்தல, நீ சொன்னலாமா, நான் ஒருவேளை மாயாண்டின்னு இருக்குமான்னு நினைச்சேன்.
ஆமா ஆமா, மாயாண்டியும் இருக்காரு ஒரு வாரத்துல.
அப்படியா?
ஆமா, அப்படி படி, அதாவது ஒரு குறை சொல்லுவாங்க.
ஆனால் குறை சொல்லுவாங்க,
குறை சொல்றவருக்கு நல்ல மூணு வேளை சாப்பாடு, நாலு நேரம் காப்பி, கூட வடை அப்படின்னு சொல்லி விதவிதமா படி இழந்திருப்பாரு.
சாப்பாடு, காப்பி, வடை. ஆமா ஆமா, இது சரியில்லை கூப்பிடுங்க.
என்னய்யா எது சரியில்லை?
ஆனால் ஆண்டவன் பகவான் அப்படி படியளப்ப, ஆனால் அப்படி படியளந்தேன்னு சொல்லுதாரே, அவர் உண்மைக்குமே எல்லாருக்கும் படியளக்காரா,
ஆமா, பகவான். ஆமா, ஆனால் சொல்லுதார இல்லைன்னா பாதி வேற பட்டினியா போட்டுட்டு வராரா?
யாரையாவது பட்னியா போட்டுட்டு வாராரான்னு இன்னைக்கு நம்ம பரிசோதிக்கணும் என்று என ஆதிசக்தி பார்வதியாள்
பரிசோதிக்கணும். ஆதிசக்தி பார்வதியா
ஆண்டவனாதி கரை கண்ட சிவபெருமானுடைய படியளப்பை பரிசோதிக்க அவ என்னம்மா நினைக்கின்றாள்?
பரிசோதிக்க அவ என்னையா நினைக்கின்றார்?
அவ யார வரவழைக்கா பாருங்க.
யார் யார வரவழைக்கின்றார்?
அப்படி என் மகனே விஸ்வகர்மா, ஐயா எந்த வார்த்தை சொல்லை கேளாய், உங்க அம்மாவும் நாளை கலந்து அந்த அழகுமாக விஸ்வகர்மா அவர் ஆனை வள்ளி கையிலை தேடி அவர் அழகுடனே வாரார்.
விஸ்வகர்மா கேளாய் சொல்லை கேளா அழைக்காள் என்று
ஏ அம்மா பார்வதி, ஏ அம்மா அம்மா பார்வதி, ஏ அம்மா அம்மா பார்வதி, அழகு விஸ்வகர்மா அழைப்பாரா.
அம்மா அம்மா பார்வதியே, அம்மா அம்மா பார்வதியே, அழகு விஸ்வகர்மா அழைப்பாரே.
வந்து நிக்காரு.
ஆமா,
யார் வந்து நிக்கா?
ஆ யாரு யாரு?
அப்படியே பகவான் பகவான் தேவி பார்வதியால் என் மகனாகப்பட்ட விஸ்வகர்மாவே வா என்று அழைத்தவுடனே,
ஆமா.
அழைத்த உடனே யாரு யாரையா?
ஐயா விஸ்வகர்மானா யார் ஐயா? ஐயா உடுக்கார் அண்ணாவி, விஸ்வகர்மானா யாரு?
ஆ என்ன என்ன? அவர் தான் முக்கியமான ஆளு.
அது என்னய்யா முக்கியமான ஆளு?
அவர் இல்லாத இடமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஆ எங்கும் இருப்பாரு.
ஆமா, நம்ம கிட்ட இருப்பாரு.
ஆ நம்ம கிட்ட இருப்பாரு. ஆ சாயிண்டுக்கார அக்கா கிட்ட இருப்பாரு.
அப்படியா?
ஆமா.
அது யார் ஐயா?
அவர் தான் விஸ்வகர்மானா ஆசாரி என்னாச்சு?
ஐயா, அவங்க அவங்க
ஆசாரியோட அண்ணாச்சியா?
ஆமா, ஆசாரி ஆசாரி.
புருஷன் சந்தேகப்பட போறாங்க.
அதாவது மலையை சிலையாக வகுரக்கூடிய ஆசாரிய வரவழைத்தார்.
ஆ ஆ வரவழைத்தார்.
வரவழைத்து அதான் பாருங்க, ஆசாரி நினைச்சாருன்னா, ஏன்னா ஆசாரியிலே எட்டு விதம் இருக்கு.
ஆமா. என்ன? ஆ ஆ ஆமா.
அவங்க நினைச்சாங்கன்னா சிலைய மலைய கூட சிலையா வடிச்சிடலாம்.
சரி. ஆ சிலையா படிச்சிருவாங்க.
அவர் இல்லாம நம்ம இத்தனைதான் கோடி கோடி ரூபா செலவழிச்சு வீட்டை கட்டினாலும் ஆசாரி இல்லாம கதவு போட முடியாது.
ஆ ஆமா. ஆ கட்டினாலும் ஆ கதவு போட முடியாது.
அதுக்கப்புறம் ஆசாரி வந்து தச்சி கழிச்சா தான் அந்த வீட்டுல நம்ம குடியேற முடியும்.
ஆ குடியேற முடியும்.
ஆகையினால் மகனாகப்பட்ட விஸ்வகர்மாவை வரவழைத்தார்.
ஆமா. ஆ வர
விஸ்வகர்மாவை வரவழைத்தார்.
வரவழைத்து, என் மகனே விஸ்வகர்மா, உண்மையை அவங்ககிட்ட சொல்ல முடியுமா?
வரவழைத்து, மகனே விஸ்வகர்மா, முடியாது முடியாது, பரிசோதிக்க போறேன்
நான் பகவானை பரிசோதிக்க போறேன், எனக்கு சிமிழ் கடைந்து கொண்டு வான்னா சொல்ல முடியுமா?
அப்படி சொன்னா அவர் கொண்டு வருவாரா?
சொல்ல சொன்னா கொண்டு வர மாட்டாரு.
கொண்டு வர மாட்டார், கொண்டு வர மாட்டார்.
ஆகையினால் என் அம்மை பார்வதியால் ஏன் எதுக்குன்னு சொல்லாம அந்த அப்படியே விஸ்வகர்மாவிடத்துல சொல்லுகின்றார்.
ஆமா, பார்வதியால் சொல்லாமல்
என் மகனே விஸ்வகர்மா,
சொல்லுகின்றார், என் மகனே விஸ்வகர்மா,
உன்னால எனக்கு ஒரு காரியமாகணும்.
காரியம் ஆகணும்.
என்ன தெரியுமா?
என்ன என்ன ஆகணும்?
என் மகனே, அப்படியே வனமான வனத்திலே சென்று காஞ்சூராங்கம்பு வெட்டி
என் மகனே, வனத்திலே சென்று காஞ்சூராங்க அம்பு வெட்டி
கட்டை சிமிழ் கடைந்தெடுத்து
கட்டை சிமிழ் கடைந்தெடுத்து சீனி பூட்டுமிட்டு திருக்காணி சாவி கொண்டு
சீனி பூட்டுமிட்டு திருக்காணி சாவி கொண்டு அந்த சாவியை கொண்டு வந்து என்னிடத்திலே நீ தர வேண்டும் என்று என் ஆதிசக்தி பார்வதியால் ஆண்டவன் பகவான் தேவி அந்த ஆதிபராசக்தி அப்படியே அந்த விஸ்வகர்மாவிடத்துல சொன்ன உடனே உடனே அந்த விஸ்வகர்மா சரி என்று சம்மதித்து
ஆமா தர வேண்டும் என்று ஆமா ஆதிபராசக்தி சொன்ன உடனே அவர் சரி என்று சம்மதித்து
அவர் காஞ்சூராங் அம்பு வெட்டி கட்டை சிமிழ் கடைந்தெடுக்க
கட்டை சிமிழ் கடைந்தெடுக்க எங்க எங்க ஐயா வருகின்றார்?
அவர் எங்க வாரார் வாருங்க? யார் வாரா?
யார் யார் ஐயா வருகின்றார்?
ஆசாரி வாராரு. அவர் எங்க வாராரு?
வருகின்றார். எங்க எங்க வருகின்றார்?
அவர் கையிலை நல்ல கையிலை வீட்டு காரணி பொன் கையிலை வீட்டு நம்ம கல்லாறு பாதை கூடி கருணை சங்கிலி பாலம் வீட்டு அவர் ஆறு ஏழு வனங்கடந்து
கச்சி தீம் தத்தீம் தத்தீம் தா தத்தீம் தீம் தத்தீம் தத்தீம் தை. அவர் வணங்க அடந்து அந்த வணங்க அடந்து
எம்ம வனங்கடந்து அழகு எட்டாவது வனமாதிரை.
ஏழு வணங்க அவர் வணங்க அடந்து
அவர் எட்டாவது வனமதிலே
அந்த பார்வதியால் பேச்சை கேட்டு பாலனான ஆச்சாரியும் அவர் காஞ்சூரங்கம்பு வெட்டி கட்டை சீமில் கடையுவாரா.
தத்தீம் தீம் தத்தீம் தத்தீம் தா தத்தீம் தீம் தத்தீம் தத்தீம் தா.
அவர் கட்டை சீமில் கடைந்தேடுத்து
அவர் கடைந்து அடுத்து
கட்டை சிமிழ் கடைந்தேடுத்து போட் அடே அவர் சிமிழ கையில் எடுப்பாரா.
கட்டே திமிலை கடைந்து அடுத்து
கடைந்து அடுத்து
கையதிலே எடுப்பாராயே.
எங்க வாரார்?
எங்க வருகின்றார்?
கைலை நல்ல கைலை விட்டு காரணிப்பன் கைலை விட்டு
காரணிப்பொன் கையிலை விட்டு
கல்லாறு பாதை கூடி கருணச்சங்கிலி பாலம் விட்டு
கருணச்சங்கிலி பாலம் விட்டு
ஆறு ஏழு வனங்கடந்து அழகு எட்டாவது வனத்திலே வந்து
எட்டாவது வனத்திலே வந்து
அம்மை உமை பார்வதியால் சொன்ன பிரகாரம் காஞ்சூராங்கம்பு வெட்டி கட்டை சிமிழ் கடைந்தெடுத்து
ஆமா கட்டை சிமல் கடைந்தெடுத்து
சீறி போட்டு விட்டார் திருக்காணி சாவி கொண்டு.
திருக்காணி சாவி கொண்டு
அந்த காஞ்சூராங்கம்பதிலே செய்த கட்டை சிமிழை கையில் எடுத்து
அந்த கட்டை சிமிழை கையில் எடுத்து
மலையை சிலையா வகரக்கூடிய அந்த விஸ்வகர்மா அவர் எங்க வாரார்?
ஆமா, எங்க வருகிறார்?
சிமிழ கடைஞ்சி கையில் எடுத்தாரு.
எடுத்தார்.
என்ன இந்த சீசன்ல இப்ப தை மாசம் ஆரம்பிச்சு, அதாவது இப்ப ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி குலசைக்கு அப்புறம் இப்ப இந்த ஐயாபுரத்துலதான் மைக்கு செட்டு சும்மா சம்முன்னு அமைஞ்சிருக்கு.
என்ன? ஆமா, அப்புறம் சம்முன்னு எனக்கு மட்டும் எக்கோ வச்சிருக்காங்க.
ஏப்பா அது இல்லையா, ஒரு இருபது பாட்டு அடிச்சுட்டா இந்த மூணு ரெண்டு மாசத்துல எங்கேயுமே ஒண்ணு மே லைட் அமையும், இல்ல மேடை அமையும், மைக் அமையாது.
ஆமா, சரி, மேளம் இருக்காரு, மேடை அமையும், அமையாது.
ஆனா ஏன்னா ஒரு கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்கிறது முப்பது பர்சன்ட்னா நம்மளை வெளியே தூக்கி காட்டுறது எழுபது பர்சன்டேஜ் யார் கையில இருக்குன்னா செட்டுக்காரங்க கையில தான் இருக்கு.
சரி, என்ன? சரி, யாரு? செட்டுக்கார கையிலயும் தாளக்கார கையிலயும் உடுக்குக்கார கையிலயும் இருக்கு.
ஏப்பா அதை சொல்லலையா, மைக்கு செட்டுக்காரங்க கையில தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
ஆகையினால் இப்படி இருந்தா நம்ம படிக்கவும் ஆசையா இருக்கும்.
ஆசையா இருக்கும்.
ஆனால் பார்வதியால் கையிலே அந்த சிமிழை கொண்டு வந்து
சரி, கொண்டு
சிமிழை கொண்டு வந்து
அப்படியே காஞ்சூரம் கம்பு வெட்டினாரு, கட்டை சிமிழை கடைந்து எடுத்தாரு, சிமிழை கொண்டு வந்து பார்வதி கையில கொடுத்தார்.
ஆமா கடைந்து எடுத்தார், கையிலே கொடுத்தார்.
அம்மா அம்மா பார்வதி,
என்ன அம்மா பார்வதி, அம்மா பார்வதி, நீங்க என்ன சொன்னீங்களோ அதை ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
நீங்க கேட்ட சிமிழை கொண்டு வந்து கொடுத்துட்டேன் என்று சிமிழை கையில கொடுத்த உடனே
கையிலே கொடுத்த உடனே
அப்ப பகவான் தேவி பார்வதி கிட்ட கொடுத்தாரு.
ஆமா.
அம்மா நான் போயிட்டு வரட்டா,
அம்மா நான் போயிட்டு வரேன், டாட்டா பாய்.
போயிட்டு வரட்டா, போயிட்டு வரட்டான்னு இப்படி தலைய தலைய சொரிஞ்சுக்கிட்டு நிக்காரு.
ஏய்யா துட்டு கேக்காரா?
அப்படிதாம்மா.
ஆமா.
ஏன்னா ஒருத்தங்க ஒரு வேலையை செஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஐயா போயிட்டு வரட்டா, இப்படி போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் போயிட்டு வரட்டா போயிட்டு வரட்டான்னு திரும்ப திரும்ப கேட்காங்கன்னு வை,
என்ன? ஆமா ஆமா கேட்டாங்கன்னா ஏதோ நம்ம கிட்ட எதிர்பார்க்காங்கன்னு அர்த்தம்.
ஏதோ எதிர்பார்க்காங்கன்னு அர்த்தம்.
ஆமா.
விஸ்வகர்மா போயிட்டு வாரம்னு சொன்னாரு.
சொன்னாரு.
அவர் இடத்தை பார்த்து கிளம்பிட்டாரு.
கிளம்பிட்டாரு கிளம்பிட்டாரு.
பார்வதி அந்த சிமிழ கையில வச்சிருக்கா.
கையில வச்சிருக்கா.
ஆகா, சிமிழு பார்க்க சின்ன சிமிழா இருக்கு.
ஆஹா, சின்ன சிமிழா கடைஞ்சி எடுத்து கொண்டு வந்து கொடுத்திருக்காரு.
இந்த சிமிழுக்குள்ள எந்த உயிரை அடைக்கலாம்?
ஆமா. எந்த உயிரை அடைக்கலாம்னு பார்த்தா சாயந்தர அம்மாவை பிடிச்சு அடைச்சி வச்சிடலாம்.
ஆமா, சாயந்தரமா பிடிச்சு அடைச்சு வச்சா அவங்க அஞ்சு ஆடை யார் பாக்கா?
அப்படியா?
ஆமா, அவன்
நீ ஆட்டிக்கிட்டே நில்லு.
அஞ்சு ஆட்டையும் சேர்த்து அடைச்சிரு.
என்னைக்காவது ஒரு நாள் பாரு, ஏதாவது ஒரு ஆடு ரோட்ல அடிபடும்.
ஆமா. என்னய்யா? ஐயா அப்படி சொல்லாத ஐயா.
ஆனால்
ஆமா,
காலு எனக்கு
அந்த ஆட்டுக்கால சூப்பு வச்சு குடிக்கல.
எனக்கு
எங்க அப்பா பேரு முருகேசனார் இல்ல.
உங்களை நம்பி அந்த மனுஷி வந்திருக்கு பத்தியா?
ஆனால் பாரு, சொல்லி சொல்லி குட்டி அஞ்சு அஞ்சு நாளா வயசால போகுதா.
ஆமா. ஐயா பாவம், அது வாயில்லா ஜீவன் இல்லையா?
ஆனால் ஏம்மா அப்படி இல்லம்மா, நேத்து வரைக்கும் வெயில் போட்டு கொளுத்துச்சு, இன்னைக்கு இப்படி மழை பெய்த நம்ம உடம்பே இந்த கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகாது.
ஆமா ஆமா ஆமா.
சூட்டை கிளப்பிடும்.
ஐயா நீ ஐயா இங்கிலீஷ் மட்டும் பேசாத ஐயா,
ஏம்மா இல்லம்மா, நம்ம உடம்பே இந்த கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி மாறாது, ஒத்து வராது.
ஒத்து வராது.
அப்ப வாயில்லா ஜீவன், பேச முடியாத ஜீவன், அது என்ன பண்ணும்?
ஆமா. அது என்ன செய்யும்? கூட்டிட்டு போய் அஞ்சாறு மாத்திரையை கொடுங்க, அடைச்சிரும்.
ஆனால் பார்வதி அந்த சிமிழ கையில வச்சுக்கிட்டு பார்க்கா, என்னத்தை அடைக்கலாம், எந்த உயிரை பிடிச்சு அடைக்கலாம்?
ஆமா. பாக்கா என்னத்தை அடைக்கலாம்? எந்த உயிரை பிடிச்சு பேசாம நம்ம கேமராமேனை பிடிச்சு அடைச்சிருமா?
ஏமா நாலு பேர் இருக்காங்க,
ஐயா நான் நம்ம கேமராமேனை சொன்ன, நீ வேற.
எல்லாரும் நம்ம கேமரா வேண்டாமா?
ஆமா.
ஆனால் ஒரு யானையை பிடிச்சு அடைக்க முடியுமா?
அப்படி இல்லல்ல, அடைக்க முடியுமா?
முடியாது, முடியாது.
அப்படி சொல்லணுமா?
ஆமா, ஒரு பூ ஒரு பூனையை பிடிச்சு அடைக்க முடியுமா?
முடியாது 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 முடியாது.
இல்ல ஒன்னதான் தூக்கி அடைச்சிருவோமா?
என்னையவா?
என்கிட்டலாம் ஒரு ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்து குடத்துக்காரியை கடத்தி விடுங்கன்னா ஐம்பதாயிரத்தை நீங்களே வச்சுக்கோங்கன்னா ஐம்பதாயிரத்தை வாங்கிட்டு உன்னைய கடத்தியே விட்டுருவேன்.
என்ன அப்படியா?
ஆமா
ஏன்னா என்னைய தாங்கிட்டு இருக்கிறது எங்க அம்மா பூமாதேவி தாங்குதா.
ஆமா, அது அவதான் என்கிட்ட வந்து நைட்டு போல முறையிட்டா, இவ ரொம்ப கோவப்படுதா,
அப்படியா?
பாரம் தாங்கல.
ஆமா.
பாரம் தாங்கல என்னால, இவளை எப்படியாவது சோழியை முடிச்சிருன்னு என்கிட்ட முறையிட்டு தான் போயிருக்கா.
என்னைய நம்பி என் ஜீவன் மூணு ஜீவன் வீட்டுல இருக்காது, என்ன செய்ய?
ஆனால் இந்த சிமிழுக்கு ஏற்ற உயிர் எங்க இருக்கு அப்படின்னு பார்வதி சுத்தி சுத்தி பார்க்கா.
ஆமா. எங்க இருக்கு? சுத்தி அப்படியே பாக்கா.
அப்படி பார்க்கும்போது அந்த பார்வதியாளுடைய கண்ணுக்கு என்னம்மா தெரிந்தது?
பார்க்கும் போது அங்க என்னையா தெரிகின்றது?
அங்கே தென்னிலங்க மலையோரோ மலையோரோ
மலையோரோ. அப்படியே
ஐயா சிவனாரு ஒழுக வீட்டு ஒழுக வீட்டு
மலையோரோ மலையோரோ
மலையோரோ
சிவனாரை ஒழுக விட்டு ஒழுக விட்டு
அந்த சிவனாறு ஒழுக வீட்டே எம்மை இரண்டு நல்ல சித்தேரும்பை ஒரு ஆணெரும்பும் பெண்ணேரும்பும்
அரும்பையே அரும்போ
ஒரு குருட்டெரும்பும் செவிட்டேரும்
அரும்போ
அந்த பார்வதியால் பார்த்தாரே பார்த்தாரே.
ஆலே பார்த்த
அவ பிடித்து சிமிழில் அடைப்பாளா அடைப்பாளோ.
அந்த பார்வதியா பார்த்தாலே பார்த்தாலே
போடாதா அரஜ அழகு ரை ரை அப்படியே பார்த்தாரே.
இமிழையிலே அடைப்பாரே
அடைப்பாளே
அடைக்கா எதை பார்த்தா?
அடைக்கா. ஐயோ பார்த்தா.
தென்னிலங்க மலையோரம் சிவனார் வலது கையிலிருந்து இறங்கின இரண்டு சித்தரும்பை கண்டா.
ஆமா, இரண்டு சித்தரும்பை கண்டா.
சித்தரும்புலையும் ரெண்டு எறும்பு.
ஆமா, எப்பேற்பட்ட எறும்பு?
எப்பேற்பட்ட எறும்பு?
ரெண்டு சித்தெரும்பு அப்படின்னா அதாவது சின்ன எறும்பு.
சின்ன எறும்பு.
ஆமா ஆமா, ஒரு செவிட்டெரும்பு.
ஒரு குருட்டெரும்பு, ஒரு செவிட்டெரும்பு. செவிட்டெரும்புக்கு காது கேட்காது.
குருட்டெரும்புக்கு கண்ணு தெரியாது.
அது ரெண்டுலையும் ஒரு ஆணெரும்பும் ஒரு பெண் எறும்பு.
ஆமா, ஒரு பெண் எறும்பு.
அது என்னம்மா ரெண்டும் ஆணெரும்பா பிடிச்சு அடைச்சிருக்கலாம்ல?
என்ன ரெண்டு ஆணெரும்பா பிடிச்சு அடைச்சா அவங்க பாடு சத்தம் இல்லாம ஒரு வாரமா உட்கார்ந்துக்கிடுவாங்க.
ஆ சரி, அப்ப ரெண்டும் பெண்ணெரும்பா பிடிச்சு அடைச்சிருக்கலாம்ல?
அங்கதானே இருக்கு காரியமே. ரெண்டு பெண்ணெரும்பையும் அடைச்சா இவ அவளை பத்தி பேசுவா, அவ இவளை பத்தி பேசுவா.
அடைச்சா
ரெண்டு பேத்துக்கும் ஒருத்தி கொண்டா ஒருத்தி கையில சண்டை வந்துரும், உருண்டுருவா.
ஒருத்திக்கு ஒருத்தி அடிச்சு கடந்து உருண்டுருவா. அதே ஒரு ஆணெரும்பையும் பெண்ணெரும்பையும் பிடிச்சு அடைச்சா வடதுருவமும் தென் துருவமும் காந்தத்துல சேர்ந்தா எப்படி சிக்குன்னு பிடிக்குமோ, எந்த சண்டையும் இல்லாம இருக்குமோ, அதே மாதிரி ஆணும் பெண்ணும் சேர்ந்து அடைச்சா அவங்க அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு ஒரு வாரமா உட்கார்ந்துக்கிடுவாங்க.
சேர்த்து பிடிச்சு அடைச்சா ஆமா இருக்குமோ, உட்கார்ந்துக்கிடுவாங்க உட்கார்ந்துக்கிடுவாங்க.
ஆகையினால் ஒரு குருட்டெரும்பையும் ஒரு செவிட்டெரும்பையும் பிடித்து
ஆமா, செவிட்டெரும்பையும் பிடித்து பார்வதியார்.
ஆதிசக்தி பார்வதியால் இந்த உயிர் தான் இந்த சிமிழுக்குள்ள அடைக்கிறதுக்கு ஏத்த உயிர் என்று என் அம்மை பார்வதியால் அந்த ரெண்டு எறும்பையும் பிடிச்சா, பிடித்து சிமிழுக்குள்ள அடைத்தா, அடைத்து முந்தாணி சேலையில முடிந்தா, முடிந்து ஆண்களுக்கு பெண்களிடத்துல தெரியாத இடம் எந்த இடம்?
ஆமா ஆமா, அடைத்தார். அடைத்து முடிந்தாள். ஆமா, அதுதான் எக்கல்.
எக்கல், அவர்களுடைய இடுப்பு.
ஆமா, இடுப்பு.
அந்த இடுப்புல முந்தானையில முடிஞ்சா இடுப்புல சொருகிட்டா.
ஆமா, முந்தானையில அப்படியே அந்த சிமுலை எடுத்தா, முந்தானையில முடிஞ்சா,
ஆ
முடிந்தா
முடிஞ்சு இடுப்புகள் இடுப்புக்குள்ள பகவானுக்கு தெரியாம சொருவிக்கிட்டா.
சொல்லிக்கிட்டா.
ஆமா, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்?
ஆமா, தெரிஞ்சாதான் நடுசுல உட்காந்துருவிய.
என்ன செய்யணும்? அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு தெரிஞ்சாதான் நீ அண்ணாவியா இருப்பிய.
ஆ இருப்பேன.
அது தெரியாம தானமா ஓரமா உட்கார்ந்து அடிச்சுக்கிட்டு கிடக்க.
ஆமா போட்டுக்கிட்டு கிடக்கேன்.
ஆனால் பார்த்தார் யாரு?
ஆமா ஆமா. யாரு யாரு சொருவிட்டா.
முந்தானையில சொருகிட்டா. பகவான் வாராரு படி அளந்துட்டு உள்ள உள்ள வந்த உடனே பகவானுக்கு என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு பாத பூஜை விழுந்து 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 கவனிக்கா.
ஆமா. வந்த உடனே கவனிக்கா கவனிக்கா.
என்ன அப்பாவை ஓடி போறது என்ன, ஓடி வாரது என்ன, பகவான் பாத பூஜையை நடத்துவது என்ன, அடே அப்பா.
என்ன என்ன? ஆமா. வாரது என்ன, நடத்துவது என்ன?
அப்படி பகவானை விழுந்து விழுந்து கவனிக்கும் போது பகவான் கேட்காரு, அம்மா பார்வதி, என்ன இன்னைக்கு என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு கவனிப்பு கொஞ்சம் ரொம்ப ஓவரா இருக்க.
ஆமா. கவனிக்கும் பொழுது கேட்கின்றார், ஏ பார்வதி, என்ன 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 இது? ஆமா
ஒரு மாலை எடுவாங்க.
ஏலா.
நான் ஒரு மாலை. இந்த தம்பி, இது வில்லு முடியாத வரை நம்ம கலத்தப்படாது. ஆமா.
ஆனால் முந்தானையில சொருவிட்டு பகவானுக்கு விழுந்து விழுந்து கவனிக்கா.
ஆமா. கவனிக்கா கவனிக்கா.
அப்படி கவனிக்கும் போது பார்வதி, என்னம்மா என்ன இன்னைக்கு கவனிப்பு ரொம்ப பலமா எல்லாம் இருக்கு,
ஆமா. பார்வதி, என்னம்மா ஆச்சு? ஒரு நாள் இல்லாம இன்னைக்கு கவனிப்பு பயங்கரமா இருக்க.
நீ ஒரு நாள் இப்படி என்ன விழுந்து விழுந்து கவனிச்சது இல்லையம்மா, என்ன இன்னைக்கு உனக்கு என்னாச்சு?
ஆமா. என்னாச்சு என்னாச்சு?
அதான் பாருங்க, அன்னைக்கு பார்வதிக்கு ஒரு காரியம் ஆகணுங்க போய் பகவானை விழுந்து விழுந்து கவனிச்சிருக்கா.
என்ன? ஆமா.
அன்னைக்கு நடந்ததுதான் இன்னைக்கும் நடக்கு.
இன்னைக்கு பூலோகத்துல நடக்கு.
இன்னைக்கு தாய்மார்கள் தன் கணவனுக்கு சம்பள நாளும் இல்லைன்னா நம்ம அம்மா வீட்டுக்கு ஏதாவது செய்யணும்னா வைய என்னைக்கும் இல்லாம அதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த வீட்டுக்காரர் போய் சோறு கேட்டா சாப்பாடா வேணும், நேரா உள்ள போ, கிச்சன்ல சோத்து பானையில சோறு இருக்கு,
ஆமா. செய்யணும்னு சொன்னா. ஆமா. ஆமா. சாப்பாடா வேணும். சோறு இருக்கு, தட்டு இருக்கு, குழம்பு இருக்கு, நீ போட்டு நீயே சாப்பிட்டு செவனேன்னு உட்காருங்க.
சாப்பிட்டா மட்டும் போதாது, தட்டை கழுவி கவுத்திரணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. கவுத்திரணும். ஆமா.
அதே இது அவங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா என்னைக்கும் இல்லாம இவ சாப்பாடுன்னு கேட்ட உடனே தட்டு நேரா அவர் முன்னாடி வந்துடும்.
நடக்கணும்னு சொன்னா தட்டு வந்துரும், தண்ணி வந்துரும், குழம்பு வந்துரும், சோறு வந்துரும், எல்லாம் வந்துரும்.
ஆமா, விழுந்து விழுந்து கவனிப்பாங்க.
கவனிப்பாங்க.
அதே மாதிரி மாமியார் கிட்ட நிறைய சொத்து இருக்குன்னு வை, மாமியாருக்கு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு, சொத்து நிறைய இருக்குன்னா மாமியார்ட்ட இருக்க சொத்தை எழுதி வாங்கினாலும் அந்த கவனிப்பு பயங்கரமா நடக்கும்.
அப்பவே ஐயா சுதாரிச்சுக்கிடணும். ஆமா ஆமா. இருக்குன்னு சொன்னா நடக்கும் நடக்கும்.
எதுக்கு?
எதுக்கு எதுக்கு?
மாமியார் நல்லா கவனிக்க ஆரம்பிச்சுட்டா மாமியாருக்கு நேரம் கிட்ட நெருங்கிட்டுன்னு அர்த்தம், என்ன எழுதி வாங்கணும்ல.
ஆமா. நெருங்கிட்டு அர்த்தம். ஆமா ஆமா.
ஆனால் அம்மை பார்வதியார் பகவானை விழுந்து விழுந்து கவனிக்கா.
பார்வதியார் கவனிக்கின்றார், கேட்கின்றார்.
பார்வதி இடத்துல பகவான் கேட்காரு, என்னம்மா உனக்கு ஏதாவது என்கிட்ட வேணுமா?
என்ன என்னாச்சு சொல்லு சொல்லு, கேளு கேளு, தாரேன் தாரேன்.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளு, நான் உனக்கு தாரேன். அதுக்காண்டி இப்படிலாம் ரொம்ப ஐசைக்காத என்று பகவான் சொன்ன உடனே கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமா என்று பகவான் சொன்ன உடனே ஆமா நினைச்சேன், கண்டுபிடிச்சிட்டீங்க.
நான் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன், எப்படியோ கண்டுபிடிச்சிட்டீங்க. உங்களுக்கு தெரியாது இந்த உலகத்துல ஏதாவது உண்டா என்று ஆண்டவன் பகவானும் அம்மை உமை பார்வதியாலும் ஆதிவள்ளி கைலாசத்திலே பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த அகில உலகமெல்லாம் பேர் விளங்கி வரக்கூடிய இந்த ஐயா பிரம்மா நன்னகரத்திலே எங்கள் ஐயா இந்த வேம்படி மாடசுவாமியுடைய ஆலயத்தில்
கிடையாது கிடையாது. ஆமா. பார்வதியாலும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பெயர் வழங்கி வரக்கூடிய நன்னகரத்திலே மாடசுவாமியுடைய ஆலயத்தில்
பங்குனி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை என்று எங்கள் ஐயாவுக்கு கோயில் கொடை விழா நடந்து கொண்டிருக்கிறது.
வெள்ளிக்கிழமை என்று நடந்து கொண்டிருக்கிறது.
அப்படி இருக்கும்போது ஐயாவுடைய பிறவியை நாம ஏதோ தெரிந்தளவு வில்லிசையாக படிக்கின்ற பொழுது நாமளே ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி
இருக்கும் பொழுது ஆமா படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி
நாமளுக்கு இருநூற்றி ஓரு ரூபாயை இருநூற்றி ஓரு லட்சமாக
ஆமா இருநூத்தி ஓரு லட்சமாக
அள்ளி சன்மானம் வழங்கியது யார் என்றால், அதாவது ஜி குத்தாலிங்கம் அவர்கள்.
யார் யார் ஐயா? ஆமா குத்தாலிங்கம் அவர்கள்
குத்தாலிங்கம் அவர்களுடைய தங்க கரத்தாளை, அதாவது குற்றாலநாதருடைய திருநாமத்தை கொண்ட குத்தாலிங்கம் அவர்களுடைய தங்க கரத்தாளை அரசு போக்குவரத்து துறையிலே ஓய்வு பெற்ற ஊழியர்.
தங்க கரத்தாலே ஆமா திருநாமத்தை கொண்ட தங்க கரத்தாலே ஆமா ஓய்வு பெற்ற ஆமா ஆமா
ஆகையினால் அரசு போக்குவரத்து துறையிலே ஓய்வு பெற்ற ஐயாஜி குத்தாலிங்கம் அவர்களுடைய தங்க கரத்தாளை நாமளுக்கு இருநூத்தி ஓரு ரூபாய் இருநூத்தி ஒரு லட்சமாக அள்ளி சன்மானம் வழங்கினார்கள்.
ஆமா தங்க கரத்தாலே ஆமா சன்மானம் வழங்கினார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக ஊர் சமுத்திரம் சார்பாக ஐயாபுரத்தின் ஊர் சமுத்திரம் சார்பாக மற்றும் வேம்படி மாடசுவாமியுடைய கோயில் நிர்வாகத்தார் சார்பாக நாமல் எட்டு பேர்களுக்கும் மலர் மாலை மாணிக்க மாலையாகவும் பூமாலை பொன்மாலையாகவும்
அடுத்தபடியாக சார்பாக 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 எட்டு பேர்களுக்கும் மாணிக்க மாலையாகவும் பூமாலை பொன்மாலையாகவும் ஆமா ஆதரித்துள்ளார்கள்.
அணிவித்து நாமளை ஆதரித்துள்ளார்கள். ஆகையினால் எங்கள் ஐயா இந்த வேம்படி மாடசுவாமியுடைய அருளாலும் இந்த ஐயாபுரத்தை காக்க வந்த என் மூன்று முகம் படைத்த என் தாய் அந்த முப்புடாதி அம்மாளுடைய அருளாலை
ஆகையினால் அருளாலும் முப்புடாதி அம்மாளுடைய அருளாலே
ஐயா குத்தாலிங்கம் அவர்களும் மற்றும் இந்த ஐயாபுரத்து ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் எங்கள் ஐயா இந்த வேம்படி மாட சுவாமியுடைய அருளாலை அவர் எப்படி வாழ வேணும் பாருங்க.
அவர்களும் அனைவர்களும் அருளாலே எப்படி எப்படி வாழ வேண்டும்?
அவர் செய்யும் தொழில் பெருக வேணும். அல்லே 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 அலோ
அவர் செய்யும் தொழில் பெருக வேணும். அல்லேலே அலேலோ
பொழுதில்லே அல்லே அல்லே அலோ.
ஒரு தில்லேலே அலேலோ.
அவர் சீமானாக தலைக்க வேணும். அல்லே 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 அலோ.
அவர் தொழில் பெருக வேணும் லேலேலேலோ.
அவர் சீமானாக தலைக்க வேணும்
தில்லேலேலோ. அவர் ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒருதாய் பெற்ற குழந்தை போலை முள்ளும் நல்ல முறிந்திடாமல் முடிந்த பூக்கள் வாடிடாமல் இந்த வெயிலும் நல்ல காற்றும் தவிர வேற விக்கேனங்கள் அணியிடாமல் இந்த மாயாண்டி அருளாலே அருளாலே மாயாண்டி அருளாலே
ஒருவர் கேட்டு குழந்தை போலே முறிந்திடாமல் வாடிடாமல் வெயிலும் நல்ல காற்றும் தவிர விஞ்ஞானங்கள் அணுகிடாமல் மாயாண்டி அருளாலே மாயாண்டி அருளாலே.
மன மகிழ்ச்சியாக வாழ வேணும் வளர வேணும்
மாயாண்டி அருளாலே அருளாலே
மாயாண்டி அருளாலே
அவர் மங்களமா வாழ வேணும் வாழ வேணும்.
அப்படியே. யாரு?
ஆமா ஆமா
ஆனால் நமக்கு சன்மானம் வழங்கிய அனைவர்களும் என் வேம்படி மாடசுவாமியுடைய அருளாலை பட்டி பெருக வேணும், வால்பான பொங்க வேண்டும், செய்யும் தொழில் பெருக வேணும், சீமானாக தலைக்க வேண்டும்.
அனைவர்களும் அருளாலே பால்பான பொங்க வேண்டும், சீமானாக தலைக்க வேண்டும்.
ஆனால் முள்ளு முறிந்திடாமல் முடிந்த பூக்கள் வாடிடாமல்
ஆமா, முடிந்த பூக்கள் வாடிடாமல்
அனைவர்களும் எங்கள் அம்மா அண்ணன் முப்படாதியுடைய அருளாலை முன்னேற்றமா வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம்.
அருளாலே வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருவோம்.
அப்படி இருக்கும்போது பார்வதியால் பகவான் கிட்ட கேட்கா, பகவானே ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்கீங்கல்ல, என்ன தெரியுமா ஆண்டவா, நீங்க இந்த உலகத்துல ஆடும் பொருள்ல இருந்து அசையும் பொருள் வரைக்கும், கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கருவுக்குள் இருக்கும் சிசு வரைக்கும்
ஆமா, கேட்கின்றார் பகவானே. ஆமா, என்ன என்ன ஐயா ஆண்டவா? ஆமா ஆமா, அசையும் பொருள் வரைக்கும், கருவுக்குள் இருக்கும் சிசு வரைக்கும், ஆமா
கண்டு கண்டு படியளப்பது இந்த கறைக்கண்டர் பகவானுடைய வேலைன்னு சொல்லுவீங்களே பகவானே.
சொல்லுகிறீர்களே பகவானே.
ஆனால் நீங்க எல்லா உயிருக்கும் படியளக்கீங்களா?
ஆமா, படியளக்கிறீர்களா?
பார்வதி, நீ என்ன கேட்க?
என்ன என்னம்மா இது, ஒரு நாள் இப்படி கேள்வி கேட்க மாட்ட,
என்ன ஒரு நாள் இந்த கேள்வி நீ என்கிட்ட கேட்க மாட்ட?
இன்னைக்கு என்ன திடீர்னு என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்க?
பார்வதி, நீ நல்லா சுய நினைவுலதான் இருக்கியா?
என்ன? அதெல்லாம் நல்ல தெளிவாதான் இருக்கேன், நான் தெளிவாதான் கேள்வி கேட்க,
நீ யாருகிட்ட கேட்கன்னு தெரியுதா?
எல்லாம் தெரிஞ்சுதான் நான் கேட்க.
பகவானே, எனக்கு எல்லாமே தெரியும்.
பகவானே எல்லாம் தெரியும்.
ஆனா நீங்க நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ஆமா, பதில சொல்லுங்க.
எல்லாத்துக்குமே படி அளக்கீங்களா என்று பார்வதியால் கேட்டவுடனே, பார்வதி நீ என்ன பார்த்து இப்படி கேட்கலாமா?
ஆமா என்று கேட்ட உடனே என்ன என்ன பார்த்து இந்த வார்த்தை நீ கேட்கலாமா?
இந்த உலகத்துல ஒரு உயிர் பட்டினி இல்லாம
பட்டினி இல்லாமல் ஆமா படி அளந்து விட்டு வந்த.
எல்லா உயிருக்கும் ஈசன் நான் படி அளந்துட்டு வந்துட்டேன்.